வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்னென்னா ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். வெந்தயம் ஐம்பது வெந்தயம் ஐம்பது கருஞ்சீரகம். இதை நுணுக்கியும் எடுத்து போட்டுக்கலாம், இல்லை அப்படியும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மூணு லிட்டர் எண்ணெய்க்கு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து கற்றாழை, கற்றாழை கண்டிப்பாக கிடைக்கும், எல்லார் வீட்டுங்களையும் இருக்கும் கற்றாழை. கற்றாழை இது வேப்பிலை, வேப்பிலை கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நிலவேம்பு, இது நிலவேம்பு வந்து ரொம்ப நல்லது. நம்ம தலையில் இருக்கக்கூடிய பேனு விஷ கிருமிகள்லாம் வந்து செத்துரும். அதுக்காக நான் நிலவேம்பு சேர்த்துருக்கேன். வேப்பிலை வந்து பேன் வந்து பிடிக்காது, அதுக்காக அதுக்காகவும் பேன் இருந்தாலும் அது வந்து போயிடும், பொடுகு கிடுகு எதுவுமே வராது. அதுக்காக நிலவேம்பையும் வேப்பிலையும் நான் சேர்த்துருக்கேன். அது கூட கற்றாழையும் சேர்த்துட்டேன், கருஞ்சீரகம் சேர்த்துட்டேன், வெந்தயம் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்குறேன்னு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம சுத்தமான நல்ல ஹேர் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். நல் எந்த ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் ஆகாது. உடம்புக்கு வந்து சீக்கிரமாக எல்லாருக்குமே வந்து செட் ஆகிடும். நல்லா முடி வளரும், முடி கொட்டாது, நீளமாக வளரும், கரு கருன்னு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அடுப்புலேயே செய்யுங்க. கேஸில் செஞ்சோன்ட்டா ரொம்ப நேரம் கொதிக்கும் போது நமக்கு சிலிண்டர் கொஞ்சம் அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அடுப்புலேயே செய்யுங்க. தீயை சிம்மில் போட்டுட்டு அந்த தீயை வந்து கொஞ்சமாக விறகு வச்சு எரிய வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வேப்பலையும் நிலவேம்பையும் உருவி போட்டுட்டேன். அடுத்தது என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தி பூ இருக்குங்க இல்லையா, அது காஞ்சி போன பூ, அது ஒரு பத்து இருபது பூ இருந்துச்சு, தனியாக காய வச்சு வச்சுருந்தேன். அந்த பூவையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்தது என்ன சேர்க்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் வீட்டிலேயே வந்து மருதாணி செடியும் வச்சுருக்கேன். கண்டிப்பாக எல்லா ஊர்லேயுமே மருதாணி செடி இருக்கும், மருதாணி வேப்பிலை எல்லாம். இப்போ வந்து மருதாணி வந்து நான் உருவிட்டுருக்கேன். மருதாணியும் நம்ம சேர்த்துக்கலாம். மருதாணி ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மருதாணி உருவிட்டுருக்கேன். நல்லா துளிராகவும் போடலாம், இல்லை முந்தின இலையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆக மொத்தம் மருதாணி சேர்த்துக்கணும். இது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தானே. இதை வச்சு சிம்பிளாக செய்யலாம். கடையில் போய் வாங்கி கடையில் தேய்க்கிற எண்ணெய், மற்ற மாதிரி சேல்ஸ் பண்ணுற எண்ணெயெல்லாம் வாங்கி தேய்ச்சி முடி கொட்டிக்குன்ற பயத்தில் நம்ம தேய்க்கணும். அதெல்லாம் செட் ஆகாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்களே வீட்டில் ரெடி சிம்பிளாக ரெடி பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இது ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நேரம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. அந்த ரெண்டு மணி நேரம் நம்ம நல்லா எண்ணெயை நல்லா காய வச்சோம்ட்டா அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் இறங்கிடும். இறங்கி அது ஒரு நைட் ஃபுல்லாக என்ன பண்ணணுன்னா அந்த எண்ணெயிலே வந்து அது அப்படியே இருக்கணும், ஊறணும். ஊறினா தான் அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் வந்து எண்ணெயில் வந்து இறங்கும். மருதாணியெல்லாம் உருவிட்டு இப்போது மருதாணியை சேர்த்துக்கலாம்.
மருதாணி எவ்வளோ போட்டோன்னு கேட்டேன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு வந்து ஒரு மூணு கை அளவு போட்டிருக்கேன். மருதாணின்றது வந்து எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் நிறைய செடி வச்சுருக்கன்றதால கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இதை விட கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன் மருதாணி. அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தழை வந்து நல்லா கருப்பு கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயில் காய வைக்கணும், அதுதான் அளவு. இப்போ செம்பருத்தி செம்பருத்தி செடியும் நான் வீட்டில் இருக்குது. அதில் இருக்கிற பூவெல்லாம் பறித்து தான் நான் காய வச்சு போட்டேன். இப்போ பச்சை பூவாகவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இருக்கிற பூவெல்லாம் நம்ம பறிச்சிக்கலாம். ம அப்புறம் செம்பருத்தியோடைய அந்த தழையை நம்ம பறிச்சிக்கலாம், அதுவுமே போடணும், அதுவுமே நல்லது. பூவையும் போடணும், அதனுடைய தழையும் போட்டுக்கலாம். செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி. வீட்டில் ஒத்த செம்பருத்தி தான் இல்லை இல்லை வேறு ஏதோ செம்பருத்தி இருக்குன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எந்த செம்பருத்தியாக இருந்தாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போது நம்ம இந்த தழையெல்லாம் உருவிட்டு இதையும் நம்ம போய் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். துளிராகவும் போடலாம், முத்தனை இலையாகவும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நம்ம கட் பண்ணி கூட போடலாம். சீக்கிரமாக இன்னும் சீக்கிரமாக குயிக்காக வந்து அந்த வேலைகள் முடிஞ்சிடும். கொதித்து அந்த இலைகள்லாம் கொஞ்சம் நல்லா பழு பழுத்த நிறமாக மாறிடுச்சுனாவே போதும். அதை கொஞ்சம் முழுசாக போட்டால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோன்னா இன்னும் சீக்கிரமாக வந்து ரெண்டு மணி நேரன்றது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே அந்த ரெண்டு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், பறிச்சிட்டோம். இதை கொண்டுட்டு போய் இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து எந்த கலராக இருக்குது பாருங்கள், பச்சை கலர் ஆகிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த வெள்ளையாக இருக்கிற எண்ணெய் பச்சை கலராக மாறி பச்சை கலர் எண்ணெய் கருப்பு கலராக மாறும். அப்போ தான் வந்து எண்ணெய் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கிறவனே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி கலக்கி விடுங்க. அப்பப்போ இடையில வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கூடவே இருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் மிதமான தீயை வச்சுட்டு இந்த மாதிரி கலக்கி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க தான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சாறு வெளியில் வரும். இது வந்து நமக்கு மண்டைக்கு, நம்ம தலைக்கும் உடம்புக்கும் எதுக்குமே வந்து எந்த ஒரு எஃபெக்ட்டும் ஆகாது. கன்ஃபார்மாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பெரியவங்கலேருந்து குழந்தை வரைக்கும் எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம். நல்லா முடி வளரும். தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, பேனு எல்லாமே வந்து சரியாயிடும், கொட்டிடும். பேனெல்லாம் வந்து இருக்கு வரவே வராது. அதுக்கு தான் நம்ம வேப்பிலெல்லாம் சேர்த்துருக்கோம். இன்னும் நம்ம இதில் நிறைய விஷயங்கள் சேர்க்கலாம். இப்போ எங் என்னோட என் நம்ம நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு இந்த மாதிரி எண்ணெய் ரெடி பண்ணலாம்.
அப்படின்றத தான் உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா சல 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 சலன்னு எண்ணெய் நல்லா கொதிக்குது. கொதிக்க கொதிக்க அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் வந்து நல்லா வந்து இறங்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து உருவி வச்சு இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையை சேர்த்தாச்சு. சேர்த்து இது நல்லா கலரி விட்டுக்கலாம். இதுக்கு நேரம் இல்லை, எவ்வளோ நேரம் வரைக்கும் கொதிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சி இந்த எண்ணெய் வந்து பச்சை கலராக இருக்கு இல்லையா, இந்த எண்ணெய் கொஞ்சம் வந்து பிளாக் கலர் கருப்பு கலராக மாறுற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சுருக்கணும். கொதிக்க வச்சுட்டு உடனே அப்போயே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணக்கூடாது. ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுட்டு தான் ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணி சேர்த்து வச்சுட்டோன்னா இப்போ நான் காய்ச்சின இந்த எண்ணெய் எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் நான் அந்த எண்ணெயை வச்சுக்குவேன். என்ன இதோ பாருங்கள், இறக்கிட்டோம். ஒரு நைட்டும் ஆயிடுச்சு. இப்போ வந்து இது என்ன பாருங்கள், எந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா? பச்சை கலர் என்ன கருப்பு கலராக மாறிச்சு. இப்போ இதை நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? அது இல்லாமல் நைட்டுன்றதால கொஞ்சம் அதனுடைய நிறம் என்னன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியாது. நான் உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அது என்ன நிறத்தில் இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஆகிடும். கொதித்து இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆகிடும். அது நம்ம போட்டக்கூடிய அதில் என்னென்ன போட்டோமோ அது எல்லாம் அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி கருப்பு கலர் ஆகணும். ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் அதை ஊறணும். ஊறுனதுக்கப்புறம் அதை நம்ம ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோ இப்போ நான் ஃபில்டர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த தழையில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் நீங்கள் நல்லா வந்து கையால் வந்து நல்லா மசிச்சு பிழிஞ்சு விடுங்க எண்ணெயில், சரிங்களா? ஃபில்டர் பண்ணிவிட்டு அடியில் தழையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தழையை வந்து நல்லா கையால் வந்து ஃபில்டர் பண்ணி நல்லா பிழிஞ்சு விட்டு பிழிஞ்சு விட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தூர போட்டுருங்க, சரிங்களா? நல்லா எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்படியே தலையில் நம்ம ஹேர் ஆயில் நல்லா யூஸ் பண்ணலாம். மேலவே தடவக்கூடாது, மண்டைக்கு உள் பக்கம் மண்டைக்கு உள் பக்கமாக தடவணும். இதை தடவிட்டு குளிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. நம்ம தடவிட்டு வேலைக்கு போகிறவங்க வேலைக்கும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப நெடியான வாசனைகள்லாம் இருக்காது, மணமாக தான் இருக்கும். இந்த மாதிரி மண்டைக்குள்ளே தேய்ங்க. தேய்ச்சி நீங்கள் வந்து உங்கள் முடியை நல்லா நீளமாக அழகாக வளர்த்து வளர்க்கலாம். இந்த ஹேர் ஆயில் வீட்டில் சிம்பிளாக நீங்களே செய்யலாம். இதுக்காக நம்ம பெருசாக ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லை, ஈஸியாக செய்யலாம். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு மெசேஜ்லேயும் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.